திருச்சிக்கு பூகோள ரீதியான அடையாளங்கள் மலைக்கோட்டையும் கல்லணையும் என்றால் திருச்சியின் அரசியல் அடையாளம் கே.என். நேரு என்று சின்ன குழந்தை கூட சொல்லும். திருச்சியின் வரலாற்றையும் கே.என். நேருவின் அரசியல் வாழ்க்கையையும் பிரித்து பார்க்க முடியாது. 1952 ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 9ஆம் தேதியன்று திருச்சி மாவட்டத்தின் லால்குடி வட்டத்திற்கு உட்பட்ட புள்ளம்பாடி அருகே உள்ள காணாக்கினிய நல்லூரில் பிறந்தார் கே.என். நேரு. இவரது தந்தையார் நாராயணசுவாமி ரெட்டியார், தாயார் தனலட்சுமி அம்மாள். இளமை காலம் முதலே அரசியலில் ஆர்வம் கொண்டிருந்த கே.என். நேரு கல்லூரி படிப்பு முடிந்தவுடன் திமுகவில் இணைந்தார். திராவிட இயக்கத்தின் மீதும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மீதும் தீராத பற்று கொண்டு தீவிரமாக களப்பணி ஆற்றினார். இதனால் விரைவிலேயே புள்ளம்பாடி யூனியன் தலைவரானார். முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் பார்வையை ஈர்த்தார். கட்சியின் மீதான பற்றும் அயராத உழைப்பும் அரசியலில் அவருக்கு ஏற்றம் தந்தது. 1989ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் வந்தது. தமது அன்பு இளவல் கே.என். நேருவை லால்குடி தொகுதியில் வேட்பாளராக அறிவித்தார் முத்தமிழ் அறிஞர் கலைஞர். தொகுதி முழுவதும் சூறாவளியாய் பயணம் செய்து மக்களின் அன்பையும் ஆதரவையும் பெற்ற கே.என். நேரு லால்குடி தொகுதியில் தான் போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே அமோக வெற்றி பெற்றார். இவர் பெற்ற வாக்கு சதவீதம் 45.95%. அந்த தேர்தலில் அதிமுக ஜே அணி, ஜா அணி என்று இரண்டு அணிகளாக போட்டியிட்டன. அதில் இவருக்கு அடுத்தபடியாக அதிமுக ஜே அணியை சேர்ந்த திருநாவுக்கரசு சாமி வெறும் 26.32% வாக்குகள் மட்டுமே பெற்று படுதோல்வி அடைந்தார். முதல் தேர்தலிலேயே தமக்கு அமோக வெற்றியை தேடித்தந்த தொகுதி மக்களுக்கு கைமாறாக ஏராளமான திட்டங்களை லால்குடி தொகுதிக்கு கிராமங்கள் தோறும் மக்களை சந்தித்து குறைகளை நிவர்த்தி செய்தார். தொகுதி மக்களின் அன்பை பெற்ற அவர் புள்ளம்பாடியார் என்று சீராட்டப்பட்டார். அதன் பிறகு 1991, 1996, 2001 என்று அடுத்தடுத்து மேலும் 3 தேர்தல்களிலும் லால்குடி தொகுதியிலேயே கே.என். நேரு போட்டியிட்டார். இதில் 1996இல் தம்மை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் 20% வாக்குகள் மட்டுமே பெற்றிருந்த நிலையில் கே.என். நேரு 68.47% வாக்குகளை பெற்று பெரு வெற்றி பெற்றார். இந்த வெற்றிக்கு பரிசாக கே.என். நேருவை அமைச்சரவையில் சேர்த்து அழகு பார்த்தார் முத்தமிழறிஞர் கலைஞர். 1996 முதல் 2001 வரையிலான காலகட்டத்தில் மின்சாரத்துறை, பால்வளத்துறை, தொழிலாளர் நலத்துறை மற்றும் செய்தித்துறை ஆகியவற்றுக்கு அமைச்சராக நேரு பதவி வகித்தார்.
இந்த மிக முக்கியமான துறைகளில் எல்லாம் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய பணி மிகவும் சிறப்பாக இருந்தது. இதனால் கட்சியிலும் அவரது செல்வாக்கு உயர்ந்தது. நேரு இல்லாமல் திருச்சி இல்லை என்ற நிலையில் உருவானது. அதன் பிறகு 2006 தேர்தலில் திருச்சி 2 தொகுதிகளில் போட்டியிட்டு சிறப்பான வெற்றி பெற்றார். இந்த முறை அவருக்கு மிகவும் முக்கியமான போக்குவரத்து துறையை வழங்கினார் முத்தமிழ் அறிஞர். தொடர்ந்து வேளாண் துறை அமைச்சராக்கப்பட்டார். வேளாண் துறையில் பல புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி விவசாய உற்பத்தியை பெருக்கி தமிழ்நாட்டை தன்னிறைவு பெற்ற மாநிலமாக மாற்றியதில் முத்தமிழ் அறிஞர் கலைஞருக்கு உறுதுணையாக இருந்தவர் கே.என். நேரு. அமைச்சர் பணி மட்டுமின்றி கட்சி பணிகளிலும் அவரது சிறப்பான செயல்பாடுகள் அவரை மேலும் உயரத்திற்கு கொண்டு சென்றன. திருச்சி மாநகரில் அவரது ஏற்பாட்டில் நடைபெற்ற திமுக மாநாடுகள் எல்லாம் தேசிய அளவில் கவனம் ஈர்த்தன. மாநாடு என்றாலே நேருதான் என்று ஆயிற்று. 2006 சட்டமன்ற தேர்தலில் 51% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற அவர் 2021 தேர்தலிலோ 67% வாக்குகளை பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார். அதன் பயனாக மிகவும் முக்கியமான நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையை கே.என். நேருவுக்கு வழங்கி சிறப்பு செய்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இத்துறையில் நகர்ப்புற வளர்ச்சியில் இந்தியாவிலேயே அதிவேக வளர்ச்சி கண்டு வரும் மாநிலமாக தமிழ்நாட்டை ஏற்றம் காண செய்தார். இன்றோ நகரமயமாதலில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக திகழ்கிறது. அவரது நேர்மைக்கும் விசுவாசத்திற்கும் கட்சியிலும் முக்கியத்துவம் அளித்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். திமுகவின் முதன்மை செயலாளராக அந்த முறுக்கு மீசைக்காரர் நேருவை அமர்த்தி அழகு பார்த்தார். புள்ளம்பாடி ஒன்றிய தலைவராக தமது அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய கே.என். நேரு இன்று திமுகவின் முதன்மை செயலாளராக முக்கியத்துவமிக்க அமைச்சராக உயர்ந்திருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் அவரது அயராத உழைப்பும் நேர்மையும் மக்கள் பணியில் அவர் காட்டி வரும் ஆர்வமும் தான் என்றால் அது மிகையாகாது.